அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் பெயர் யாவரும் கேளிர். எழுத்தாளர் திரு திவா இராஜேந்திரன். வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். 9ஆம் வகுப்பு ஆ பிரிவு வகுப்பறை மிகுந்த கூச்சலுடன் நேரத்தை கடத்தி கொண்டிருந்தது. அது ஒரு உடற்கல்வி வகுப்பு நேரம். வாத்தியார் வர தாமதமானதால் சத்தம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. வகுப்பு தலைவன் ராஜபாண்டி முன்னே வந்து கரும்பலகையில் எழுதும் சுண்ணாம்பு கட்டியை எடுத்து கையில் உருள விட்டு கொண்டே வகுப்பை சுற்றி நோக்கினான். சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியானது. உடற்கல்வி ஆசிரியர் ஜெகன் வெள்ளை நிற டிஷர்ட்டும் காக்கி நிற பேண்ட்டும் கழுத்தில் விசிலும் அணிந்து கையில் ஒரு நீளமான நோட்டும் ஒரு புத்தகமும் சிவப்பு நிற செலோடேப் சுற்றிய கொண்டை பிரம்புடன் உள்ளே நுழைந்தார். அந்த பள்ளியில் இருக்கும் மற்ற ஆசிரியர்களை விட இவர் நல்ல உடற்கட்டமைப்பும் கொஞ்சம் மகிழ்ச்சியான ஆசிரியராகவும் இருப்பதால் இவரின் வகுப்பு என்றாலே மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தான். உள்ளே நுழைந்ததும் அனைவரும் எழுந்து ஒரே ராகத்தில் காலை வணக்கத்தை வைத்தனர். அவரும் வணக்கத்தை செலுத்திவிட்டு நாற்காலியில் அமர்ந்து தலை நிமிர்ந்து பார்க்காமல் பெயர்களை அழைத்து வருகை பதிவேட்டை பதிவு செய்தார். பின்பு எழுந்து ஒவ்வொருடமும் அவர்களுக்கு பிடித்த விளையாட்டையும் அந்த விளையாட்டில் அவர்களுக்கு பிடித்த விளையாட்டு வீரரையும் கேட்டார். ஜெகன் வாத்தியார் கேட்ட கேள்வியில் வகுப்பில் முக்கால்வாசி பேரின் பிடித்த அல்லது தெரிந்த விளையாட்டு கிரிக்கெட் தான். பிடித்த வீரர் சச்சின் தான். சிலருக்கு வேறு விளையாட்டு பிடித்திருந்தாலும் அந்த விளையாட்டில் சிறந்த வீரர் யார் என்று தெரியவில்லை. வெகு சிலரே ஹாக்கியில் தன்ராஜ் பிள்ளை, ஃபுட்பாலில் ரொனால்டோ, டென்னிஸில் லியாண்டர் பயஸ் என்று கூறினர். சுரேந்தர் எழுந்து WWF Undertaker என்றதும் வகுப்பில் ஒரே சிரிப்பு. வகுப்பில் சுரேந்தர், சதீஷ், ஜாபர் சாதிக், சக்திவேல், சுகுமார் எல்லாம் 3வது பெஞ்ச். இவர்கள் படிப்பிலும் மத்திய ரகம்தான். நன்றாக படித்து முன்னேறுவதும் இல்லை, அனைத்திலும் தோல்வி அடைந்து பின் செல்வதும் இல்லை. வகுப்பில் உள்ள 60 பேரின் மதிப்பெண் பட்டியலில் 15லிருந்து 25ற்குள் இவர்களின் பெயர் இருக்கும். சுரேந்தருக்கு அடுத்திருந்த சதீஷ் எழுந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர் ஷாஹித் அஃப்ரிடி என்றதும் வகுப்பில் ஒரு அதிர்ச்சி பார்வை. ஏனென்றால் அதற்கு முந்தின நாள் தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்சில் வாஹித் அஃப்ரிடி 45 பந்தில் சதம் அடித்து இந்தியாவிற்கு எதிராக சாதனை படைத்திருந்தார். அவர் மீது ஒட்டுமொத்த இந்தியாவும் கோப கண்களை கொட்டி கொண்டிருந்தது. அருகே அமர்ந்திருந்த நண்பர்களுக்கு சதீஷ் சொன்னது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அடுத்து அமர்ந்திருந்த சாதி கூட எழவில்லை. சதீஷையே பார்த்து கொண்டிருந்தான். ஜெகன் சார் எந்த அதிர்வும் இல்லாமல் எல்லோரையும் பார்த்து கொண்டு அடுத்து என்றார். சாதிக் சுதாரித்து கொண்டு தொடர்ந்தான். எல்லாரிடமும் கேட்டுவிட்ட பிறகு ஜெகன் தொடர்ந்தார். சதீஷ், உனக்கு அஃப்ரிடியை எதுக்கு பிடிச்சிருக்கு? சார், அவனோட சிக்ஸ் அடிக்கிற ஸ்டைலு செம்மையா இருக்கும் சார். மாணவர்கள் மத்தியிலிருந்து அடக்கி வைத்திருந்த வார்த்தைகள் வெளிவரத் தொடங்கின. ஏண்டா கங்குலி அடிக்கிற ஸ்ட்ரைக்கு சிக்ஸுக்கு ஈடாகுமா?
ஸ்ட்ரெயிட்டு சிக்ஸு, ஆஃப் சைட்ல ஃபுல் டாஸ்ல போடுற பால தலைவன் சச்சின் அப்படியே தொட்டு விட்டா சிக்ஸு போகும், அதை விட வாடா அவன் ஸ்டைலா அடிக்கிறான் என்று கிட்டத்தட்ட சதீஷை அடித்து விடுவது போல பேச்சுக்கள் கூடிக்கொண்டே போனது. ஜெகன் சார் சட்டென்று டேய் என்றதும் எல்லோரும் அமைதியாயினர். நான் தான் அவன்கிட்ட கேள்வி கேட்டுட்டேன், நீங்க எல்லாம் ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கீங்க? சார், அந்த நாயினால தான் சார் நேற்று மேட்ச்ல தோத்தோம். வேற எந்த டீம்ல இருக்கிற பிளேயர்ஸை சொன்னாலும் பரவாயில்ல, அந்த கேடு கெட்ட டீம்ல இருக்கிறவனை போய் பிடிக்கும்னு சொன்னா கோவம் வராதா சார்? பக்கத்துல இருக்கிற அந்த நாட்டுனால தான் சார் எல்லா பிரச்சனையும். காஷ்மீர்ல தினம் தினம் அவனுங்களால தான் சார் செத்துக்கிட்டு இருக்கோம். கார்கில் போர்ல நம்ம நாட்டு இராணுவர்கள் எவ்வளோ பேர் செத்தாங்க என்று குற்றத்தை அடுக்கிக் கொண்டே போயினர். டேய், நான் என்ன கேள்வி கேட்டேன், நீங்க என்னடா சொல்றீங்க? சரி, நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊரு நல்ல செல்வ செழிப்போட ஆயில் ஆரோக்கியமா இருக்கிறதா தெரிஞ்சுக்கிட்டு திருடலாம்னு வெளியூர்ல இருந்து ஒரு கூட்டம் வந்திருக்கு. வந்து பார்த்ததும் திருட வேண்டியது நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊருக்குள்ளேயே இருக்கிற குடும்பத்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சொத்துக்களை அபகரிச்சு அவங்க ஊருக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இருக்கிறத எல்லாம் திருடியாச்சு. ஆனா இவனுங்களை சும்மா விட்டுட்டு போனா மறுபடியும் உழைச்சு முன்னேறிட்டா நமக்கு அடிமையா இருக்க மாட்டாங்கன்னு ஒரு ஐடியா பண்ணாங்களாம். இவனுங்க ஒற்றுமையா இருந்தா தானே முன்னேறுவாங்க. அதனால இவங்க கூட்டத்துல இருந்து ஒரு தம்பி குடும்பத்தைய மட்டும் பிரிச்சு தனியா வச்சுட்டு ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டானுங்க. இப்பெல்லாம் அந்த ஊரு வளர்ற மாதிரி தோணுதோ அந்த தம்பி கிட்ட காசை கொடுத்து பிரச்சனை பண்ண சொல்லுவாங்க. விவரம் இல்லாத தம்பியும் வாங்கின காசுக்கு ஏதாவது பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கான். இப்ப சொல்லுங்க, அந்த தம்பியை என்ன பண்ணலாம்? ஒரு மாணவன் எழுந்து போய் மண்டை மேலேயே ஒரு சாத்து சாத்தி ஊரோட கூட்டிட்டு வந்துடணும் சார் என்றான். இந்த மண்டை மேல அடிக்கிறது தான் பிரச்சனையே. உனக்கு தம்பியா இருந்தாலும் அவனும் பெரிய மனுஷன் ஆயிட்டான்ல, அவனை அடிச்சுதான் கூப்பிடணுமா, பேசி கூப்பிடணும் உனக்கு ஏன் தோணல? இதுல என்ன சார் தப்பு, தம்பி தானே. இங்க யாரும் அவனை தம்பியா பாக்குறது இல்ல, அவனும் நம்மள அண்ணனா பாக்குறது இல்ல. அதுதான் இங்க அடிக்கிறத விட பெரிய பிரச்சனை. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? நம்மளை பிரிச்சு விட்டவன் நமக்கு நண்பன், நேத்து வர கூட இருந்த தம்பி நமக்கு எதிரி. அண்ணன் தம்பி சண்டை எவ்வளவு நாளைக்கு சார் இருக்க போகுது, கொஞ்ச நாள்ல மாறிடும். அவங்க கிரிக்கெட் பிளேயரா கூட உங்களால ஏத்துக்க முடியல, அப்புறம் எப்படிடா மாறும் என்றதும் எல்லோருக்குள்ளும் ஒரு குற்ற உணர்ச்சி. எல்லோரும் ஆழ்ந்து சிந்திக்க தொடங்கினர். எவருக்கும் பதில் இல்லை. மாறி மாறி பார்த்து கொண்டனர். இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து காந்தி கிட்ட வெள்ளைக்காரன், நாங்க தான் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டோமே, நீங்க சுதந்திரம் வாங்கி என்ன பண்ண போறீங்க, என்ன இருக்கு உங்ககிட்டன்னு கேட்டானாம். அதுக்கு காந்தி சொன்னாரு, என்ன தெரியுமா, நீங்க என்ன எடுத்துட்டு போனாலும் சரி, எங்க கிட்ட இருக்கிற மனிதாபிமானத்தை நீங்க எடுத்துட்டு போக முடியாது. சக மனசை மதிக்கிற மனசு இந்திய ரத்தத்திலேயே ஊறுனது. இது இருக்கிற வரைக்கும் எங்களை யாராலும் அசைக்க முடியாதுன்னு. இன்னைக்கு நம்ம கிட்ட அது இருக்கா? இந்திய விளையாட்டுல கூட தோத்துப்புறக்கூடாதுன்னு நினைக்கிற உங்க நாட்டுப்பற்று புரியுது. ஆனா விளையாட்டுல ஜெயிச்சா ஒரு விளையாட்டு வீரனை ஏத்துக்க ஏன் மனசு வரல? என்னதான் இருந்தாலும் அவன் ஒரு பாகிஸ்தான் பிளேயர் சார், என்னதான் இருந்தாலும் அவனும் ஒரு மனுஷன், அவனும் ஒரு பிளேயர். அப்படி பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு பாடின நம்மளை பிரிச்சு பிரிச்சு நம்ம மனசு சுருங்கி சுருங்கி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியா பாகிஸ்தான் மாதிரி சென்னை பெங்களூருன்னு அடிச்சுக்க போறீங்க. தூரத்துல பெல் சத்தம் கேட்டது. ஜெய்ஹிந்த். நன்றி.